காதலின் அனுபவம் சில நேரம் விளையாட்டாகத் தொடங்கி ஆழமான பிணைப்பாக மாறும். அவள் விழிகள் அவனைப் பார்த்தபடியே நீரோடையின் ஓசையை ரசித்துக் கொண்டிருந்தாள். அவள் நீரோடையில் கால்களை நனைத்துக் கொண்டு, சரி டைம் ஆயிடுச்சு ஆதவா, கிளம்பி போலாம் வாங்க என்றாள். ஆதவன் புன்னகையுடன் அவளது கையை பிடித்தான். இப்போ என்கிட்ட இன்னொரு ஸ்பெஷல் இடம் இருக்கு என்றான். இன்னும் சஸ்பென்ஸா? அவள் கண்கள் பெரிதாகின. ஆதவன் சிரித்தான். நீங்க கூட இருந்தா எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும் நிலா. அவன் அவளை பக்கத்திலிருக்கும் ஒரு அழகான தோட்டத்திற்குள் அழைத்துச் சென்றான். அங்கு இளநீர், மாங்காய், பலாப்பழம் ஒவ்வொன்றும் மணம் வீசிக்கொண்டிருந்தன. நிலா ஆச்சரியத்துடன் பார்த்தாள். இது உங்க தோட்டமா ஆதவா? ஆமாம், எங்க சித்தப்பா தான் இதை மெயின்டைன் பண்றாரு. சூப்பர், மாங்காய் சாப்பிடலாமா? அவள் குழந்தைத்தனமாக கேட்டாள். உங்களுக்கு இல்லாததா? வாங்க போலாம். ஆதவன் சிரித்தபடி ஒரு பெரிய வெட்டு மாங்காயை பறித்து அவளுக்கு கொடுத்தான். அவள், பழுத்த மாங்காய் எதுவும் இல்லையா என்றாள். ஆதவன், அதுக்கு இன்னும் டைம் இருக்கு நிலா. நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தது பழுத்த மாங்காய் சாப்பிட இல்ல. கொஞ்சம் வெயிட் பண்ணு என்று சொல்லி தோட்டத்தில் வேலை செய்யும் தோட்டக்காரர்கள் தங்கும் வீட்டில் சென்று உப்பும் மிளகாத்தூளும் கொண்டு வந்தான். நான் சின்ன வயசுல இருக்கும்போது இதுதான் விரும்பி சாப்பிடுவோம். உனக்கு ரொம்ப பிடிக்கும் பாரு. நிலா, அந்த மாங்காய் கொடு என்றான். அவன் அதை நன்றாக நீரால் கழுவி தோட்டத்து வீட்டின் பக்கத்தில் இருந்த அம்மிக்கல்லில் மாங்காவை போட்டு அம்மிக்கல்லில் 4 இடி இடித்தான். பிறகு துண்டு துண்டாக உடைந்த மாங்காயை எடுத்து வாழை இலையில் அடுக்கினான். கொண்டு வந்த மிளகாத்தூள் உப்பு நன்றாக மேலே தூவி விட்டு அந்த வாழை இலைக்குள் மொத்தமாகவும் கட்டி குலுக்கினான். இதையெல்லாம் நிலா நாக்கில் எச்சில் ஊற பார்த்து கொண்டிருந்தாள். ஆதவன், இப்ப சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு. நிலா அதை சாப்பிட்டு விட்டு, வேற லெவல், கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். சூப்பர், இனிமே மழை மட்டும் இல்ல மாங்காயும் காதலோட ஒரு பாகம் என்றான். தோட்டத்தை சுற்றி பார்த்துவிட்டு இரண்டு பேரும் அருகிலிருக்கும் பெரிய நீரோடைக்கு போனார்கள். நிலா, உங்களுக்கு நீச்சல் அடிக்க தெரியுமா என்று ஆதவன் கேட்டான். எனக்கு நீச்சல் தெரியாது ஆதவா, நீ மட்டும் போய் குளி.
அவன், அப்போ ஒரு சேலஞ்ச். நீங்க இப்போ என் கூட நீச்சல் அடிக்கணும். இல்ல வேண்டாம். ஆதவன் ஒருமுறை குறும்பாக பார்த்தான். நீங்க மழையில நனைஞ்சதுக்கு அப்புறம் நீச்சல் மட்டும் மிஸ் பண்ணலாமா? நிலா சிரித்தாள். சரி ஓகே போகலாம். ஆனா நீங்க என்கிட்டயே இருக்கணும். என்னை விட்டு தனியா போகக்கூடாது. அவன் சிரித்தபடி தண்ணீரிலே வேகமாக ஓடி குதித்தான். அந்த சத்தம் நிலாவை பயமுறுத்தியது. அவள், அங்கே இருங்க நான் வரேன் என்று சொல்லி அருகில் உள்ள ஒரு கப்பல் போன்ற சிறிய தோணியில் ஏறினாள். ஆதவன், இருங்க கயிறு புடிச்சு இழுத்துட்டு போறேன். அவள் பதற்றமான குரலில், எனக்கு பயமா இருக்கு ஆதவா, வேண்டாம் என்றாள். Don't worry, நான் இருக்கேன். அந்த தோணியை மெதுவாக அவன் நீச்சல் அடித்து கொண்டே இழுத்துச் சென்றான். ஓடையின் நடுபாகத்திற்கு நகர நிலா பயமில்லாமல் எழுந்து நின்று கொண்டாள். திடீரென்று நிலை தடுமாறி தோணி கவிழ்ந்தது. நிலா நீரோடையில் விழுந்து விட்டாள். அவன் நிலா நிலா என்று சத்தமாக கத்தினான். நிலா திடுக்கிட்டு போனாள். நீரினுள் மூழ்கியபடி மூச்சை பிடிக்க முடியாமல் இருந்தாள். தண்ணீரில் அவளது சுவாசம் சிறிது சிறிதாக அவளுடைய சுவாச காற்று பபுள்ஸாக வெளியேறுகிறது. அந்த நேரத்தில் ஆதவன் அவள் பக்கம் விரைந்தான். ஆனால் நீருக்குள் கும் இருட்டாக இருந்ததால் அவனுக்கு எதுவும் கண்ணில் புலப்படவில்லை. அவன் பயத்தில் உறைந்து நிலாவை தேடினான். சிறிது நிமிடத்தில் நீருக்குள் அவளது கழுத்தில் அணிந்திருந்த டைமண்ட்ஸ் பொறிக்கப்பட்ட டாலரின் வெளிச்சம் மின்னியதை பார்த்தான். நிலா மூச்சுவிட முடியாமல் துடித்தாள். ஆதவன் வேகமாக விரைந்து அவன் அவளை மேலே தூக்கி கொண்டு வந்தான். கரை வந்து சேர்ந்த பின் நிலா சோகத்துடன் அவனை பார்த்தாள். செம்மையா இருந்துச்சுல என்றான். அவள் அவனை குறுகுறுவென்று பார்க்க ஆதவன் அவளை பார்த்து மெதுவாக சிரித்தான். அவள், நீங்க இல்லனா இந்நேரம் நான் காலி. நீங்க எப்பவும் என் கூட தான் இருப்பீங்க நிலா. அதனால் நீங்க பயப்பட வேண்டாம் என்றான். அவளது இதயம் இன்னும் வேகமாக துடித்தது. அவனது மார்பில் சாய்ந்து விட்டாள். நிலாவை தண்ணீரில் இருந்து காப்பாற்றிய பிறகு அவர்கள் ஒரே இடத்தில் சிறிது நேரம் ஓய்வெடுத்தனர். வெகு நேரம் கழித்து இருவரும் அங்கிருந்து நடந்தே வீட்டுக்கு வர ஆரம்பித்தனர். வழியில் குரங்குகளின் கூட்டம் ஒன்று எதிரே வந்தது. நிறைய குரங்குகள். அதில் சில குரங்குகள் நிலாவின் கையில் இருந்த மாங்காய் டிரான்ஸ்பரண்ட் கவரில் இருந்ததால் அந்த குரங்குகளுக்கு தெளிவாக தெரிந்தது. குரங்குகள் பார்த்து பரபரக்க ஆரம்பித்தன.
அவள் பயந்து மிரண்டு அவற்றுக்கு கொடுத்து விட்டாள். குரங்குகள் மாங்காயை விரும்பி சாப்பிட்ட பிறகு அவற்றில் சில குரங்கு குட்டிகள் நிலாவின் மீது ஏறி விளையாட ஆரம்பித்தன. அவை அவளின் தோள்களில் அமர்ந்து துள்ளி குதிக்க அவள் பயந்து பதற ஆதவன் அவளை பார்த்து சிரித்து கொண்டிருந்தான். நீ குரங்குகளோட ராணி மாதிரி இருக்க என்று கிண்டலாக சொன்னான். ஆனால் அடுத்த கணமே நிலா பயந்து ஓடி விழுந்து விட்டாள். இதை பார்த்து அவன் அதிர்ச்சி அடைந்தான். என்ன ஆச்சு? அவளோ கீழே விழுந்து அடிபட்டதில் நிற்க முடியாமல் இருக்கிறாள். அந்த குட்டி குரங்கு என் காதோட தோடு எடுத்துட்டு போயிடுச்சு என்றாள். நிலாவின் காதில் அணிந்த ஒரு சிறிய காதணியை ஒரு குட்டி குரங்கு பிடித்து கொண்டு ஓடிவிட்டது. அந்த குரங்கு ஒரு மரத்தின் மேல் ஏறி நிலாவை பார்த்து கண்ணை சிமிட்டியது போல தோன்றியது. ஆதவன் குபீர் சிரிப்பு சிரித்தான். நிலா மட்டும் முடி எல்லாம் கலைந்து போய் பிசாசை பார்த்த மாதிரி நின்றிருந்தாள். நிலா மட்டும் முடி எல்லாம் கலைந்து போய் பிசாசை பார்த்த மாதிரி நின்றிருந்தாள். ஆதவன் ஒரு கணம் யோசித்தான். குரங்குகளுக்கு ஆசை காட்டினா தான் தோடு கிடைக்கும். சரி இப்ப பாரு என்றான். அவன் பையில் இருந்த பெரிய மாங்காய் ஒன்றை காட்டி பிறகு குரங்கு குட்டியின் கவனத்தை ஈர்த்தான். குட்டி குரங்கு அதை பார்த்ததும் ஆர்வமாக கீழே இறங்கி வந்தது. நிலாவின் காதணியை பிடித்து கொண்டு மாங்காயை நோக்கி வந்தது. ஆதவன் மாங்காய் வேணுமா? இதுக்கு பதில் அது வேணும் என்றார். குரங்குடன் ஒரு டீல் செய்த மாதிரி. குரங்கு ஒரு கணம் யோசித்தது. பிறகு அது காதணியை தூக்கி போட்டுவிட்டு மாங்காயை பிடித்து கொண்டது. ஏய், நீங்க ஒரு சூப்பர் பிசினஸ் மேன் என்று நிலா உற்சாகமாக கூறி காதணியை கையில் எடுத்துக்கொண்டாள். ஆதவன் சிரித்தபடி நம்ம வாழ்க்கையில லவ், ட்ரஸ்ட், சாக்ரிஃபைஸ் எல்லாம் முக்கியம்னு சொன்னான். ஆதவன் பாத்தியா, நீ வீட்டுக்கு கொண்டு போகணும்னு இருந்த ஒரு மாங்காய் இருந்ததால இப்போ உனக்கு தோடு கிடைச்சது. நிலா அவனை லைட்டாக இடித்தாள். ஆதவன் ஈவினிங் ஆயிடுச்சு. உன்னால சரியாவும் நடக்க முடியல. நம்ம ஃபார்ம் ஹவுஸ்ல போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு போகலாமா? சரி ஓகே என்றாள். இருவரும் சிரித்தபடி ஃபார்ம் ஹவுஸை நோக்கி நடந்து சென்றனர். இரவு வருவதற்குள் இருவரும் ஆதவனின் ஃபார்ம் ஹவுஸுக்கு சென்றனர். அந்த வீட்டில் நேர்த்தியாக ஒளிரும் விளக்குகள், பெரிய மரங்கள், ஃபார்ம் ஹவுஸ் கார்டனில் நீர் தெளிப்பது போல அமைப்பு, வெளிப்புற பார்வை மிக அழகாக இருந்தது.
இருவரும் உள்ளே சென்றதும் நிலா அவனை ஆர்டர் செய்வது போல், நீங்க எனக்காக காபி போட்டு கொடுக்கணும் என்றாள். ஆதவன், என்ன நானா? ஆமாம், இதுக்கு முன்னாடி நீங்க சமைக்க ட்ரை பண்ணீங்க, அது முடியல. இப்போ நீங்க காப்பியாவது போட்டு கொடுங்க பார்க்கலாம் என்றாள் நிலா. ஆதவன் சிரித்து விட்டான். சரி மேடம். அவன் கிச்சன் போய் சிறிது நேரத்தில் இரண்டு காபி கோப்பைகளுடன் வந்தான். இது உங்களுக்காக நானே செய்தேன். நிலா சிரித்தாள். சூப்பர். இருவரும் ஃபார்ம் ஹவுஸ் பேக் யார்டில் இரவில் காபி குடித்தபடியே அமைதியை ரசித்து மன நிறைவோடு பேசிக் கொண்டிருந்தனர். நிலா, இன்னைக்கு ஒரு மறக்க முடியாத நாள் அல்லவா ஆதவா? ஆதவன் சிரித்தபடியே, நீங்க எங்க போனாலும் அந்த இடம் ஆட்டோமேட்டிக்கா மறக்க முடியாத இடமா மாறிடும் என்றான். நிலா கீழே விழுந்து முட்டியில் அடிபட்டு நடக்க சிரமப்பட்டதால் அவன் மெதுவாக அவளது கால்களை தொட்டு முட்டியில் பேண்டேஜ் போட்டுவிட்டான். நிலா சிறிய புன்னகையுடன் அவனை பார்த்தாள். சிறிது நேரம் கழித்து குளிருக்கு இதமா இருக்கும் என்று மரக்கட்டைகளை எரிய வைத்து கேம்ப் ஃபயர் அமைப்பு மற்றும் தந்தூரி சிக்கன் செய்வதற்கான கிரில் அமைப்பு உருவாக்கினான். ஒரு பக்கம் தந்தூரி சிக்கன் ரெடியாகி கொண்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் கேம்ப் ஃபயர். சிக்கன் தந்தூரியை சாப்பிட்டு விட்டு பேசிக் கொண்டிருந்தனர். நிலா சிறிது நடுங்கிக் கொண்டாள். இரவு வழக்கத்தை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே குளிராக இருந்தது. சரி, இத போத்திக்கோ என்று ஆதவன் அவளுக்காக போர்வையை விரித்தான். நிலா குளிர் தாங்க முடியாமல் அவனை அணைத்தபடி அவன் தோளில் சாய்ந்தாள். இருவரும் ஒரே போர்வைக்குள் அமர்ந்தபடி கேம்ப் ஃபயரை பார்த்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அதன் வெப்பம் மெதுவாக அவர்களை சூடுபடுத்தியது. ஆனால் அந்த வெப்பத்தை விட இன்னும் ஒரு விதமான உற்சாகம் நிலாவின் உள்ளத்தில் அதிகமாக தெரிந்தது. அவர்கள் அப்படியே கண்கள் மூடி உறங்கிவிட்டனர். குளிர் இருவரையும் மேலும் நெருக்கமாக கொண்டு வந்தது. கேம்ப் ஃபயரில் இருக்கும் மரக்கட்டைகள் எரியும் வெளிச்சம் மங்கலாக குளிரின் கனம் அதிகரிக்க இருவரும் கண்கள் திறந்தனர். சுடர் குறைந்தது. வெப்பமின்றி குளிர் ஊடுருவியது. நிலா ஆதவனிடம், ஆதவா ரொம்ப குளிருது, வா உள்ளே போகலாம் என்றான். வா உள்ளே போகலாம் என்றான். அவளது கையை பற்றி இருவரும் மெதுவாக எழுந்து இரவின் அமைதியில் ஃபார்ம் ஹவுஸின் உள்ளே நடந்தனர். நிலாவின் தோள் மீது ஆதவனின் கை இருந்தது. அவளுக்குள் ஏதோ ஒரு விதமான பாதுகாப்பு உணர்வு பிறந்தது. வீட்டுக்குள் நுழைந்தவுடன், இங்கேயே தூங்கிடலாமா என்றாள். இங்கயா? ஆதவன் சிறிது சிரித்தான். இது போதும் என்று அவள் கண்களை மூடிக்கொண்டு தூங்குவது போல் ஆக்ட் செய்தாள்.
ஆதவன் அவளிடம் அருகில் வந்து மெதுவாக அவள் முகத்தை பார்த்தான். தீபத்தின் மங்கலான வெளிச்சம் அவளது முகத்தை இன்னும் அழகாக காட்டியது. நீ இங்கேயே பயம் இல்லாம தூங்கிடுவ இல்ல? என்று அவன் மெதுவாக கேட்டான். நிலா கண்களை திறந்து அவனை பார்த்தாள். இங்கே நீயும் இருக்க நான் தூங்க முடியுமா? அப்படின்னா? வா, பெட்ரூம் போய் தூங்குவோம். ஆதவன் திகைத்தான். நிலா, அதான் வேறு இடம் இல்லையே. ஆதவனின் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. அவளது முகத்தில் இருந்த குயில் சிரிப்பு அவனின் மனதை மேலும் குழப்பியது. நான் தரையில் படுத்துக் கொள்கிறேன் என்றான் அவன். அடேயப்பா, நேற்று சொன்னது ஞாபகம் இருக்குதா? அவள் அவனை மாதிரி மிமிக்ரி செய்து காட்டினாள். நிலா, நான் இங்க படுத்துக்கலாமா? தரையில படுத்தா எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிடும் என்று சொல்லி கிண்டல் அடித்தாள். இது ஒரு கணத்திற்கு காதலின் கவர்ச்சியாக இருந்தாலும் மனதில் குழப்பமாகவும் இருந்தது. ஆனால் குளிர் அவர்களை விடவில்லை. அவர்களுக்கு சாய்ஸ் இருக்கவில்லை. நிலா மெதுவாக போர்வையை தன்மேல் இழுத்தாள். நீயும் ஒரு பக்கம் படுத்துக்கொள் ஆதவா. அவன் மெதுவாக அருகில் வந்தான். இருவரும் ஒரே போர்வைக்குள் ஒரே கட்டிலில் இருந்தனர். அந்த நெருக்கம், அந்த சுவாசங்கள், இரவின் அமைதி எல்லாம் சேர்ந்து அந்த தருணத்தை ஒரு மாயமான காதல் தருணமாக மாற்றியது. ஆதவனின் கைகளும் மெதுவாக நிலாவை தொட முயன்றன. அவள் இதய துடிப்பு அதிகரித்தது. உடல் நடுங்க ஆரம்பித்தது. ரொம்ப குளிருதுல? அவன் மெதுவாக கேட்டான். அவள் மெல்ல தலை அசைத்தாள். ஆமாம், ஆனால் குளிரால் அல்ல. ஆதவன் அவளை பார்க்க நிலா மெதுவாக அவன் அருகில் நெருங்கினாள். இருவரும் ஒருவரின் சுவாசத்தை உணர்ந்தனர். அந்த குளிர் இரவில் இரண்டு இதயங்கள் மட்டும். கதை பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.